வாழ்க்கையில வேலையை பிரிய முடியல, சில எதிரிகளையும் பிரிய முடியல, பிரியாம இருக்க முடியல. அதாவது எந்த வேலைக்கும் பிரியாம பிரியா விடை கொடுக்க முடியல. அதனால என் பிரியமே, என் ஆந்தையே, கூகையே, நல்ல வேலை நடக்குது. விதைக்கிறவனுக்கு விதை கொடுக்கப்படும். அதனால விதை கொடுக்கிற விதைக்கிறதுக்கு விதையை கொடுக்கிற என் தேவனுக்கு நன்றி. விதைக்கிறவனுக்கு தான் விதை கொடுக்கணும். செத்ததையாகில் மிகுந்த பலனை கொடுக்கும். இந்த விதையை நூறு ஆளுக்கு விதைக்கும் போது செத்து தான் விதைக்கணும். அதனால வேலை வந்து எனக்கு பிரியமே, என் பிரியமே. வேலையை என்றைக்கு என்னால் என்ன செய்ய முடியாது, பிரியவே முடியாது. அமைதியோடு வேலை செஞ்சு சொந்த சாப்பாடை சாப்பிடு. யாரு? பவுலையா சொல்றாரு, பவுல் அடிகளார். அமைதியோடு வேலை செய்து சொந்த சாப்பாடை சாப்பிடு சாப்பிடு. வேலை செய்ய மனதில்லாது இருந்தால் அவன் சாப்பிடவும் கூடாது. வேலை செய்ய மனசு இல்லைன்னா அவன் சாப்பிடவும் கூடாது என்று கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் கட்டளையிட்டு புத்தி சொல்கிறோம் என்று பவுல் சொல்கிறார். அதனால இன்னைக்கு உழைப்பு என்னை ஆளுகை செய்கிறது. இந்த உழைப்பிலே தேவன் பிரியமாயிருக்கிறார். உண்மையா உழைச்சி சாப்பிட்றது சிறப்பானது. அடுத்து ஒரு நீதி செய்கிற மனுஷனை பார்த்து ஒரு கடங்கார நாய் என்ன செய்யக்கூடாது, ஏன் இவ்வளவு நீதி செய்கிறேன்னு கேட்கக்கூடாது. ஒரு மனுஷன் பாடுபட்டு உழைச்சி பரலோகத்தில் பொக்கிஷம் சேர்க்கணும்னு நீதி செய்யும் பொழுது அதை வன்கண்ணு விரோதமாக ஒருத்தன் பார்க்குறான்னா அவன் வாழ்க்கையில முன்னேற மாட்டான். உன்னிடத்தில் அன்பு உருவால பிறனிடத்திலே அன்பு உருவாய் என்ற ஒருவரிடத்தில் ஒருவர் அன்பு கூறுற கடனை இல்லாமல் வேறொரு கடை என்ன செய்யக்கூடாது, எந்த மனுஷனுக்கு இருக்கக்கூடாது.
கடன்படாத மனுஷனே கிடையாது. சத்தியத்துக்குள்ளே வர்றதுக்கு முன்னாடி குடும்பம்ன்ற அந்த உலகம்ன்ற கண்ணியில் சிக்கி கடன்படாத எவனும் கிடையாது. ஆனால் அதையும் மீறி அதையும் தாண்டி புனிதமானது எது? கடன் அடைச்சு அன்பு கூறுற கடனை அடைக்கிறது, அதையும் தாண்டி புனிதமானது, பிரியமானது. அதான் சொல்றாரு, என் பிரியமே என் புறாவே அப்படின்னு என்ன செய்யறாரு? மணவாட்டியை பார்த்து சொல்றாரு. அதனால இன்னும் வேலை செய்யறதெல்லாம் நாங்கள் காட்ட வேண்டியிருக்கு. இன்னைக்கு டேட் என்ன? பன்னெண்டு ஏழு இருபத்தி நாலு. புரியுதுல? தெரியுதா? புரியுதா? அதனால வேலையை அடுத்து பார்ப்போம். பக்கமா வந்து.
என்னதுண்ணே?